சற்று முன் rcb டீம் ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அண்ட் rcb டீமே கதிகலங்கி போய் நிற்கிறார்கள் என்றே சொல்லாங்க. மேலும் அதாவது இந்த அட்வான்டேஜ் வந்துட்டு சென்னை அணி அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப் நுழைந்துட்டாங்க என்று தாங்க சொல்லணும். அதாவது Qualifier 1 ரீச் ஆயிருக்காங்க என்று தான் சொல்லணும். அது என்ன ப்ரோ, எப்படி ப்ரோ, என்ன நடந்தது? அதாவது rcb வந்துட்டு என்னைக்கோ நாக் அவுட் ஆயிருப்பாங்க, ஓகேவா? எனக்கு அவங்ககிட்ட பிடிச்சதே வந்துட்டு அதனால தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அந்த rcb ஃபேன்ஸோட உண்மையான அன்பு இருக்குது பார்த்தீங்களா, தோல்வியை கொண்டாடணுங்க, அதை இறக்கம் இல்லாமல் கொண்டாடுவாங்க என்றே சொல்லாங்க. என்னதான் தோத்தாலும் பரவாயில்லடா, எங்கள் டீமுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்டா அப்படின்னு அந்த ஒவ்வொரு துளியும் அவங்க என்கரேஜ் பண்ணுற விதம் தான் எனக்கு அந்த டீம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் லைக் ஆகிருக்கு. அதனால தான் அவங்க எப்பயும் நாக் அவுட் ஆகிற மேட்ச், ஆனால் தொடர்ந்து 5 மேட்ச் வின் பண்ணி இன்றைக்கி பிளே ஆஃப்குள்ளே வந்திருக்காங்கன்னா அது பிளே ஆஃப்குள்ளே வரல, ஒரு காலை எடுத்து வச்சிட்டாங்க நேற்று லக்னோ தோத்ததுனால, ஓகேவா? அதே மாதிரி சிஎஸ்கேவுக்கும் அந்த 16 பாயிண்ட் போட்டி வந்துட்டு போய்விட்டது என்றே சொல்லாங்க நேற்று எல்எஸ்ஜி தோத்ததுனால. எல்எஸ்ஜி டிசி வந்துட்டு நாக் அவுட்டு, ஓகே. இப்போ ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே வந்துடலாம். அதாவது வர சனிக்கிழமை தாங்க ipl எண்டு, அதாவது பிளே ஆஃபோட எண்டு என்றே சொல்லலாம். rcb csk மோதுற மாதிரி இருந்தது, ஓகேவா, அந்த வென்யூவில். ஆனால் அங்கே மிகப்பெரிய லெவலில் ரெயின் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமாமா. டெஃபினட்டாக அங்கே மேட்ச் நடக்கிறது மிகப்பெரிய கிரிட்டிக்கல்னு சொல்லப்படுகிறது. இப்போ பிளே ஆஃப் மேட்ச்னா ரிசர்வ் டே வைப்பாங்க, Qualifier 1 எலிமினேட்டர் ரவுண்டு, ஓகேவா. ஆனால் வந்துட்டு இந்த நார்மல் மேட்சுக்கு வைக்க முடியாது. இந்த சூழலில் அப்படி அங்கே பிரேக் ஆச்சுன்னு வைங்களேன், மேட்ச் நடக்காமல் பிரேக் ஆயிடுச்சுன்னா, மழை வந்து தடையாயிருச்சுன்னா பாயிண்ட் டேபிள் யார் டாப்பில் இருக்காங்க, அதாவது RCBயை விட csk தான் டாப்பில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு 2 பாயிண்ட் கொடுத்துருவாங்க, ஓகேவா. ஆனால் வந்துட்டு இதுக்கு rcb டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஒத்துக்கலைங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 14 மேட்ச் 2 மாதம் ப்ராசஸ்ஸு, நாங்கள் உழைச்சி வருவோம், நீங்கள் தொக்கு நாப்பில் வந்துட்டு மேட்ச் நடக்கலைன்னா அங்கே 2 பாயிண்ட்டை தூக்கி கொடுத்துருவீங்களா, இதெல்லாம் செல்லாது செல்லாது, டெஃபினட்டாக மேட்ச் நடந்தே தீரணும், எங்களுக்கு வேறு வென்யூ செட் பண்ணுங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது Qualifier 2 அண்டு ஃபைனல் வந்துட்டு சென்னையில் தானே நடக்குது. சென்னையில் வந்துட்டு மாற்றி அமைக்கப்படும். அதாவது இன்னும் 2 நாளுக்குள்ளே வந்துட்டு rcb csk மேட்ச் வந்துட்டு சென்னையில் மாற்றப்படும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்போ உங்களுக்கே தெரியும், இதுவரை சென்னை மண்ணில் rcb வின் பண்ணதே இல்லைங்க, அப்படிதான் டேட்டா சொல்லப்படுகிறது என்றே சொல்லலாம். அதுவும் லோ ஸ்கோரில் வந்துட்டு மோசமாக தோற்று போயிடுவாங்க. ஜடேஜாவே விக்கெட்டை அள்ளி விட்டுருவாருன்னு வைங்களேன். போதா குறைக்கு வந்துட்டு சார்னரும் உள்ள வராரு, ஓகேவா. இந்த ரீசனால் வந்துட்டு ஏன்னா பெங்களூரில் 100% மழை வெளுத்து வாங்கிருமாமா 18ஆம் தேதி. இந்த நிலையில் அதாவது முன்னெச்சரிக்கையாக எங்களுக்கு வேற வென்யூவை கொண்டு போங்க அப்படின்னு இவங்களா தான் கேட்டிருக்காங்க. பட் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒன்று அகமதாபாத்தில் நடக்குமாமா, அப்படி இல்லைன்னா சென்னையில் நடக்குமாமா. சென்னையில் நடக்க தான் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 80% வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு அவங்க தான் அட்வான்டேஜில் இருக்காங்க. அப்போ அந்த டீமுக்கு அட்வான்டேஜுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க சொல்கிற வென்யூவில் செட் பண்ண முடியும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த நிலையில் வர்ற சனிக்கிழமை போட்டி பெங்களூரில் நடைபெற மாதிரி இருந்தது. ஆனால் பிசிசிஐ முடிவை மாற்றிருக்காங்க. சென்னை வென்யூவில் நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமாங்க. அப்போ நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, சென்னையில் வந்துட்டு சென்னை கோட்டையில் சென்னையை வின் பண்ண முடியாது. குறிப்பாக rcb வின் பண்ணதே கிடையாது. ஹெட் டு ஹெட் பார்த்தீங்கன்னா அதிகமாக csk தான் வின் பண்ணியிருக்காங்க.
இந்த சூழலில் வந்துட்டு rcb இவ்வளோ தூரம் போராடி வந்தாலும் இந்த மழைனால பாருங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பேட் லக்குங்க, அதை தான் சொல்ல முடியும். சென்னையில் நடக்கும்போது சென்னை ஈஸியாக பீட் பண்ணிட்டு 16 பாயிண்டோட ராஜஸ்தானை ஓவர்டேக் பண்ணி குவாலிஃபயர் 1க்கு போயிடுவாங்க. குவாலிஃபயர் 1க்கு போனால் தோத்தா ஃபைனல் போக இன்னொரு வாய்ப்பு, டேரெக்டாக 6வது டைம் சாம்பியனே அடிச்சிருவாங்க. ஏன்னா குவாலிஃபயர் 2 சென்னையில் நடக்குது அண்டு ஃபைனலும் சென்னையில் நடக்குது. இதில் இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், நம்ம ஞாயிற்றுக்கிழமை இதுவரை தோத்ததே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபைனலும் நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே ஹாப்பியாக இருங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நான் ஆள் மனசுலேருந்து சொல்கிறேன், எந்த டீமுமே வந்துட்டு என்ன சொல்கிறது வேற மாதிரி நினச்சிடாதீங்க. எனக்கு rcb அண்டு என்னங்க சொல்கிறது csk play ஆஃப்குள்ளே வரணும், எஸ்ஆர்ஹெச் வெளியே போயிடணும், அந்த மாதிரி தான் நினச்சேன். ஓகேவா? ஆனால் அவங்களும் நல்ல டீம் தாங்க. எனக்கு இருந்தாலும் இவங்க 2 பேர் வர்றது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வைங்களேன். ஏன்னா எனக்கு அந்த பிள்ளையை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால rcb team வர்றது பெட்டராக இருக்கும். ஏன்னா கோலியும் உழைச்சிருக்காருங்க, ஒவ்வொரு மேட்சும் 700 800 ரன் அடிக்கிறாரு. பட் அவர் உழைப்புக்காண்டியாவது ஒரு தடவையாக உள்ளே வரட்டுமே அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பாருங்க திசை எப்படி திரும்பி இருக்குன்னு. ஒருத்தவனுக்கு லக்கு இல்லைன்னு வைங்களேன், நம்ம நைட்டு தூங்கும்போது நம்ம பொண்டாட்டி கூட பக்கத்தில் இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க rcb டீமுக்கு எல்லாமே நெகட்டிவ் அமைஞ்சிருக்கு. இதுவரை எல்லாமே பாசிட்டிவாக நடந்திருக்கு அந்த ரசிகர்கள் வச்ச அன்புனால. பட் இன்னைக்கு அந்த மழையால் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அவங்களோட பிளே ஆஃப் கனவு வந்துட்டு நினைந்து விட்டது என்றே சொல்லலாங்க.